பார்ட் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த அந்த அருவியோட அஞ்சு அருவியை தான் பார்க்க போகிறோம். அஞ்சு சுனைன்னு கூட சொல்லுவாங்க. தருமன் சுனை, அர்ஜுனன் சுனை, நகுலன் சுனை, சகாதேவன் சுனை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பீமன் சுனை. ஒரு அஞ்சு சுனை இருக்குதுங்க மேலே. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் வந்தபோது குளிக்கிறதுக்காக உபயோகப்படுத்தப்பட்ட சுனை தான் இது. மேலே குந்தவி தவறுந்த இடம்லாம் இருக்குது. அப்புறம் ப அவங்க பால் இது மோர் கடையும் போது காகம் வந்து தடுக்கிட்டதால் சாப்பிட்டதால் மேலே காகம் கூட மேலே பறக்காதுங்க. இது பதினோரு வ வனவாசம் வந்த காட்டில் இதுவும் ஒரு இது ஒரு முக்கிய ஸ்தலமாக கருதப்படுகிறது.
வாப்பா.
வனவாசம் வந்ததில் ப பதினோரு வருஷத்தில் இங்கேயும் ஒரு வருஷம் பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது புராணங்களில். ரொம்ப பழமையான ஒரு புராண கோவில் தான் இதுங்க. திரௌபதி அம்மன் அங்கே பார்த்தீங்களா, அது திரௌபதி அம்மன். கீழே இருந்த சுனை வந்து தர்மன் சுனை. இது பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் சுனை. அது கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா அர்ஜுனன் சுனை. அது கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா நகுலன் சுனை இருக்கு பாருங்க. அது கொஞ்சம் சின்னசாக தான் இருக்கும் நகுலன் சுனை.
இப்போ நம்ம எங்க ப்ரோ குளிச்சு இந்த போன வாட்டி மேலே எங்க?
ஃபுல் வியூ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது கொஞ்சம் இது கொஞ்சம் சம்மர்ன்றதால கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் மழை காலங்களில் வந்தீங்கன்னா குளிக்கிறதுக்கும் ரொம்ப தண்ணி பெருகெடுத்து ஓடும். குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் ரொம்ப கொஞ்சம். நகுலன் சுனை.
வா, என் பக்கத்தில் வராத, இடிச்சு தள்ளிடுவான்.
அப்போல்லாம் நிறைய பாறை பாறையாக இருந்துச்சு, ஏறி போகிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போது வனத்துறை வந்து சுற்றுலா பயணிகளுக்கோசரம் அந்த கல்லெல்லாம் அகற்றிட்டு சிமெண்ட் தரையால் ரோடு போட்டு விட்டுருக்காங்க.
செப்பல் விட்டு வரையா அப்படியே?
மேலே போகிறாங்க, நல்லா இருக்குது பிளேஸ் பார்க்க.
ம்,
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சுனை தாங்க, சகாதேவன் சுனை.
வா, இப்படியே வாடி. அப்படி வெட்டு வெட்டாக தேவல.